செல்வமே, எல்லா நேரமும் என்னை நினைத்து என் நாமத்தை உச்சரித்து கொண்டிருந்தாலும் உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடக்கும் கவலைகளில் இருந்து நீ வெளிவராமல் தவிக்கும் தவிப்பை பார்த்து என் நெஞ்சம் பதறுகிறது. காத்திரு, உன்னுடைய துன்பங்கள் தூர எறியப்பட்டு ஒரு நாள் முடிவுக்கு வரும். உனது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் என்னிடம் சிறிதும் தயக்கமின்றி சொல். நான் அதற்கான வழியை உனக்கு நிச்சயம் உணர்த்துவேன். அமைதி வெளியில் இருந்து உனக்கு ஒருபோதும் கிடைக்காது. அது உனக்குள்ளேயே தேடு. கவலை, பயம் எனும் துர்வாசனை உன்னிடம் நெருங்காமல் பார்த்துக்கொள். நிம்மதியான உன் வாழ்வுக்கு அறிவு மட்டும் போதாது, தெளிவும் தான் முக்கியமானது. புரிந்து கொள் பிள்ளையே, உன் கஷ்டங்களை என்னால் மட்டுமே போக்க முடியும். என்னை மீறிய சக்தி இவ்வுலகில் ஏதுமில்லை. எதிர்காலத்தை நினைத்து வருத்தப்படாதே. உன்னை தனித்து விடப்படும் போதுதான் உன் பலவீனமும் பலமும் நீ அறிவாய். உறவாக இருக்கும் உன்னை என் கண் போல என் கண் கலங்காமல் பாதுகாப்பேன். கவலைப்படாமல் இரு என் குழந்தையே.